जय धनलक्ष्मि नमो वरलक्ष्मि नमो जयलक्ष्मि दयाकलिते जय शुभलक्ष्मि दया गुणवैभवलक्ष्मि जले जकरे महिते जय सुरवन्दिते पूजिते सेविते सन्नुते प्रार्थिते सच्चरिते जय जय हे चिरभाग्यप्रदायिनि पालय मां श्रीलक्ष्मि नमो। शुभकरि क्षीरसमुद्रसमुद्भवे विभ्रमसुभ्रुवे शुभ्रमते अभयप्रदायिनि वाञ्छितदायिनि भक्तप्रमोदिनि पद्मस्थिते इभवरपालकचित्तनिवासि।
எப்படி பண்ணேங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரலட்சுமி நோம்பு நான் எப்படி பண்ணினேன். எப்போவுமே நான் வியாழக்கிழமை மார்னிங் எல்லாம் வந்து அம்மனை அழைச்சிருவேன். பட் இந்த தடவை வெளியில் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால பண்ண முடியல. இப்போ நான் எப்படி சிம்பிளாக பண்ணேன்னு, போன வருடமே இந்த அம்மன் இதை வா வாங்கிட்டேன் கலசத்தை. இதில் ஏ சொம்பு போ இது அமைப்பு இருக்கும். அதில் வந்து பச்சரிசி ஒரு முக்கால் பங்கு நிரப்பிட்டு காதோர கருகமணி, வெற்றிலை, பாக்கு, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து அந்த காதோர கருகமணிலே உங்களுக்கு கண்ணாடி, ஒரு சுமங்கலிக்கு பெண்ணுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் இருக்கும், அதில் சேர்த்துடுறோம். ஒரு விரலி மஞ்சள், ஒரு மஞ்சள் கயிறு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு மஞ்சத்தூள் ஒரு பேக்கெட்டில் இது பண்ணி போட்டுக்கோங்க. குங்குமமும் அதே மாதிரி. இதெல்லாம் வந்து அது உள்ள செலுத்திடணும். ம மறக்காமல் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அம்மன் முகத்தை அதில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். நான் போன தடவை என்ன பண்ணுறேன்னா, ஜுவல்ஸ் எல்லாம் சேர்த்த பிறகு பண்ணது கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. இந்த தடவை ஃபஸ்ட்டு ஃபேஸை வச்சுட்டேன். சரி, வச்ச பிறகு அதை மாற்ற முடியாதேங்கிறதுக்காக இந்த இது வந்து நான் பண்ணிகிட்டு இருக்க டைம் வந்து நியர்லி வந்து ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே தான் நான் இதை செய்யவே ஆரம்பித்தேன். ஏன்னா இதை என்னால் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி உடம்பு எனக்கு சுச்சுவேஷன் சரியில்லாமல் கடைசியில் அம்மனோட அருள்னால க அதை வந்து கலசம் வைக்கணுன்றது அம்மா டிசைட் பண்ணுது. ஸோ நகை ஜுவல்ஸ் எல்லாம் நான் வந்து ஒரு மஞ்சள் தண்ணியை தெளிச்சிட்டு அதை துணியால் தொடச்சிட்டு தான் அம்மனுக்கு செலுத்தினேன். ஃபைனலாக வந்து திருமாங்கல்யமும் செலுத்திட்டேன். அம்மனுக்கு வந்து ஒரு சுமங்கலி பெண்ணுங்கிறனால திருமாங்கல்யம் கண்டிப்பாக இருக்கணும். சப்போஸ் திருமாங்கல்யம் கடையில் விற்கும், அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து பஞ்சுத்திரி, இந்த பஞ்சுத்திரி கம்பல்சரி போடணும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி தான் நான் இது பண்ணிக்கிட்டேன். ஃபைனலாக ஒரு ஆர்டிஃபிஷியல் மாலை ஒன்று இருந்துச்சு போன வருடமே. எல்லாமே இந்த இது போன இயர் வாங்கினது அப்படியே அழகாக செட்டப்பாக இருந்துச்சு. இது சைடில் வந்து ரெண்டு இதை வச்ச பிறகு தான் அம்மனை வந்து முழுசாக அலங்காரமாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ ஃபைனலாக எல்லாம் முடிக்கும் போது எனக்கு டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. பட் நான் ஆரம்பிக்கும் போது இருந்த டயர்டு எனக்கு முடிக்கும் போது இல்லை. இது வந்து வெள்ளி சொம்பு தான். வெள்ளி தட்டில் வச்சு இதில் வந்து எப்படின்னா நான் ஃபுல்லாகவே கங்கா வாட்ரு, அதுக்கப்புறம் வந்து பன்னீர், இதெல்லாம் சேர்த்து தான் நான் வந்து இது ஏன்னா வீட்டில் வந்து இதை தெ தெளிக்கணும் வீடு ஃபுல்லாக இந்த கலசம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம், குங்குமம் கொஞ்சம், அப்புறம் பத்தாயிரத்துக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதையும் சேர்த்துக்கணும். வாசனை திரவியத்துக்கு கொஞ்சம் ஜவ்வாதும் சேர்த்துக்கிறேன். ஜவ்வாதும் சேர்த்துட்டு மேலே இருக்க அம்மன் ஃபேஸ் வந்து ஜெர்மன் சில்வரு, கீழே இருக்க இது வந்து அஷ்டலக்ஷ்மி இருக்கிற மாதிரி உங்களுக்கு இது ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பிட் புதுசாக போ உடுத்தாத ப்ளவுஸ் பிட்டை வச்சு நான் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் என் பெரிய பொண்ணு சொல்லிட்டாங்க, இல்லைம்மா அஷ்டலக்ஷ்மி இருக்கிறதுனால அது மறையிற மாதிரி இருக்குது, வேண்டாம்மா இந்த இதை வந்து சாமிக்கு அப்படியே செலுத்துகிற மாதிரி பண்ணிருங்கன்னு. ஃபுல் அலங்காரம் பண்ணி முடிக்கும் போது அப்படி சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு. சரி அம்மா அந்த குடத்தை மூட க்ளோஸ் பண்ண வேணாமே அப்படின்ட்டு முக்கால்வாசி முடிகிற நேரத்தில் சொன்னோடனே அப்படியே மேலாக எடுத்துட்டு அந்த ப்ளவுஸ் பிட்டை எடுத்து மடித்து அந்த அம்மன் முன்னாடியே வச்சுட்டேன். ஏன்னா புது ப்ளவுஸ் பிட் இல்லைங்களா. அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தாம்பரம் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் இது பண்ணிவிட்டு ஃபைனலாக நான் நம் இந்த வேலை முடிக்கிறதுக்கே எனக்கு நைட்டு டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் எந்திரிச்சா தான் வாசல்லாம் பெருக்கி கோலம் போடலாம், மற்ற வேலைகள்லாம் இருக்குங்கிறதுக்காக. ஸோ ஃபைனலாக இந்த அலங்காரம் தான் நான் நைட்டு பண்ண அலங்காரம். எப்படி இருக்குங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அம்மனுக்கு வந்து ஒன்லி ஒரு ஃபஸ்ட்டு நிறச்சிட்டு, ஏன்னா மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் தான் அம்மனை அழைக்க போகிறேன். அதனால அம்மன் அழைக்கும் போது உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் நெய்வேத்தியெல்லாம் வைக்கணும். ஸோ அதனால் முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் அம்மனுக்கு வச்சு கொடுத்துட்டு நைட்டு போய் படுத்துட்டேன். ஏன்னா டுவெல் ஓ கிளாக்கு மேலே அதுக்கப்புறம் பூஜையும் பண்ண வேணாமே அப்படிங்கிறதுக்காக. காலையில் அம்மன் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் தான் அழைக்க போகிறேன். அலங்காரம் முடிச்சாச்சு. விளக்குலலாம் எண்ணெய் நிறச்சி வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி அம்மனுக்கு வச்சுட்டு பூ பழம் பூ இதெல்லாம் வந்து முன்னாடி அம்மன் முன்னாடி வச்சுட்டு, ஏன்னா வெறும் வயிறாக அம்மனை இது பண்ணக்கூடாது, அதனால தண்ணி கொடுத்துட்டு நான் நைட்டு வந்து லைட்டெல்லாம் எரிஞ்சிச்சு, அங்கேயே படுத்துட்டேன் நான். ஸோ நான் அடுத்த நாள் வந்து ஃபாஸ்டிங் ஃபுல்லாக காலையிலேருந்து ஈவினிங்க்கு மேலே தான் சாப்பிட போகிறேன். ஸோ ஒன்லி பால், பழம், தண்ணி இது மூணு தான் நான் இது பண்ணிட்டு எடுத்துக்க போகிறேன். ஸோ இது வந்து நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். வரலட்சுமி நோன்பு இருக்கணும்னு நம்ம மனசில் வச்சிட்டோன்னா அந்த அம்மனே நம்மளை இறங்கி வந்து பண்ண வைப்பாங்கங்கிறதுக்கு நம் லைவாக நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நான் வந்து அனுபவம் பண்ணேன். எப்படி சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு அன்னைக்கு எனக்கு உடம்பு ரொம்ப ஹெல்த் முடியாமல் இருந்துச்சு. அது வந்து பண்ணுவேனா இல்லையான்ற டவுட்டே வந்துருச்சு. எல்லா திங்ஸும் வாங்கியாச்சு, என்னால் முடியுமா, ரொம்ப தலைவலி, கழுத்து வலி எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் லேட்டாக பண்ண ஆரம்பித்தேன். ஈவினிங்கே எடுத்து அலங்காரம் பண்ண முடியல, கழுத்து வலி தலைவலி ரெண்டுமே. பட் அந்த அம்மனோட அருளால் கண்ணை க்யூர் ஆகி எல்லாமே பண்ணினேன். இது நான் செய்கிறது மூணாவது வருடம் தான். முதல் வருடம் ஒரு சின்ன கலச சொம்பில் தான் வச்சு ஆரம்பித்தேன். இப்போ இந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னா எல்லாமே அம்மாவோட உண்மையாகவே பிளெஸ்ஸிங்ஸ் தான். இது வந்து காலையில் வந்து அம்மனுக்கு வந்து பால் வச்சு அம்மனுக்கு வந்து வெறும் வயிறாக இருக்காங்க இல்லையா, அதனால் பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் எந்திரிச்சு வாசல்லாம் பெருக்கி கோலம்லாம் போட்டுட்டேன். ரொம்ப ஹெவியாக என்னால் போட முடியலனாலும் கொஞ்சம் சிம்பிளாக தாமரைப்பூ இருக்கிற மாதிரி அன்றைக்கி கோலம் போடணும். ஏன்னா அம்மன் வந்து வர தாமரைப்பூ கோலம் ரொம்ப விரும்புவாங்க. ஸோ சுற்றி தாமரைப்பூ இருக்கிற மாதிரி ஒரு கோலம் ஒன்று போட்டுட்டேன். ஸோ விளக்கில் வந்து பாருங்கள், நான் கண்ணு போல் அமைப்பில் தான் நான் எப்போவுமே இந்த இது வைப்பேன். ஸோ சிம்பிளாக இதுக்கப்புறம் வந்து மாக்கோலம் போடணும் அப்படிங்கிறதுக்காக பச்சரிசி மாவை அரைச்சி அதில் வந்து கோலம் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா மாக்கோலம் வந்து அரிசியை வந்து ஈ எறும்பு இதெல்லாம் சாப்பிடணுங்கிறதுக்காக பச்சரிசி கோலம் போடுவாங்க. ஆனால் வா மெயின் வாசலில் போட முடியாதுங்கிறதுனால நார்மல் கோலம் மெயின் வாசல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பச்சரிசி மாவில் தான் போட்டிருக்கேன். நிலையோட என்ட்ரன்ஸில் இப்படி தான் வந்து மாக்கோலம் போட்டு அதில் மேலே கலர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். அதே மாதிரி யாராவது வரலட்சுமி நோன்பு இருக்கணும், பெரிய அளவில் தான் நம்ம பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பித்தளை சொம்பில் நார்மலாக ஒரு தேங்காய் வச்சு அம்மனுக்கு ஃபேஸ் கூட வாங்குறதுக்கு அப்போதைக்கு இது இல்லாதனால அந்த அம்மன் மோ வந்து தேங்காவோட நெத்தி வகுடுலேயே ஃபுல்லாக மஞ்சள் பூசி அதுலேயே வந்து குங்குமம்லாம் வச்சு, ஆனால் மஸ்ட்டு வந்து தாலி முக்கியம். தாலி இல்லைன்னா மஞ்சளை வந்து கிழமங்கு மஞ்சளை வந்து கட்டி அதில் சேர்த்துக்கோங்க. இப்படி தான் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ பார்க்கும்போது இது எனக்கே ஃபஸ்ட்டு பழைய ஃபோட்டோ பார்க்கும்போது இப்படி எல்லாமா நம்ம ந பண்ணியிருக்கோங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் நான் ப்ராப்பராக அம்மனை வீட்டுக்குள்ளே அழைக்க போகிறேன். அம்மனை அழைக்கிறதுக்கு சின்னதாக அந்த கலச சொம்பில் வந்து தண்ணியெல்லாம் சேர்த்து அஷ்டலக்ஷ்மி இருக்கிற மாதிரி அந்த சொம்பில் இருக்குது இல்லைங்களா, அந்த சொம்பில் தான் நான் தண்ணி நிறச்சி எல்லாம் பண்ணேன். அதில் வந்து மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி அம்மனுக்கு நெத்தியில் போட்டு ஒரு சுமங்கலி பெண்ணை வர வைக்கிற மாதிரி மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு, அதுக்கப்புறம் கன்னத்துலலாம் வந்து மஞ்சள் தடவி அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றி காமிச்சு அம்மனை வந்து அழைக்கிறேன். அதுக்கப்புறம் ஆரத்தியும் எடுக்கணும். ஆரத்தி எடுத்து வாசலில் கொட்டிடணும். அம்மனுக்கு முன்னாடி என்ன வச்சுருக்கேன்னா ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, பழம், க அதுக்கப்புறம் வளையல், கண்ணாடி இதெல்லாம் வச்சு தான் இது பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே வந்து சோழியும் இன்னொரு இதில் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு தான் இது பண்ணுறேன். இப்போ வந்து ஆரம் கழித்து வாசலில் ஊற்றிட்டு கோமதி சக்கரமும் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். இங்கே வச்சு சாமியை கொண்டு வந்து உள்ற வீட்டு உள்ற கொண்டு வந்து சேர்த்துட்டேன். மார்னிங் பசங்க ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே இதை கூ கூட்டிகிட்டு வந்து சேர்த்துட்டோம்னா பசங்களும் நம்ம பண்ணுற முறைகளை பார்த்து வளர்ந்தாதான் ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு தெரியாமல் நம்ம அவங்க தூங்கும்போதோ அவங்க விளையாடும் போதோ நம்ம இதை செய்யக்கூடாது. அவங்க பார்க்குற மாதிரி அவன் நம்ம பண்ணுறதை பார்த்தா தான் ஃப்யூச்சரில் அவங்களும் வந்து இதை வந்து கடைபிடிப்பாங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் என் பிள்ளைங்க இருக்கும் போதே இந்த மாதிரி விஷயங்களை பண்ண நான் ட்ரை பண்ணுவேன். பாருங்கள், இதுதான் சோழி, இது கோமதி சக்கரம். அதுக்கப்புறம் தாழம்பு குங்குமம் வாங்கியிருக்கேன், கண்ணாடி சீப்பு, இதெல்லாம் அம்மன் வந்து அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அது அத்தனையும் இது பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லணும்.
ஸோ இது பெரிய அம்மனை நம்ம வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் ஏதாவது ஷேக் ஆகிடுங்கிறதுக்காக தான் ஒரு குட்டி அம்மன் சைடில் வச்சுக்கலாம். இது வந்து ஃபேஸ் வந்து ஜெர்மன் சில்வர் தான். கீழே வந்து சொம்பு வந்து வெள்ளி சொம்பு வெள்ளி தட்டில் வச்சு அம்மனை அழைச்சிட்டு வர்றேன். இப்போ காலையில் இப்படி அழைச்சிட்டு வந்த பிறகு மார்னிங் அம்மனுக்கு ஏதாவது பிரசாதம் கொடுக்கணுன்னா இன்றைக்கி வந்து நான் பால் தான் வச்சுருக்கேன். பாலும் ஒரு பழம், ரெண்டு பழமும், ஆப்பிள் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம், இதை தான் வச்சுருக்கேன் மார்னிங்கு. ஏன்னா நான் நைவேத்தியம் வந்து மத்தியானத்துக்கு மேலே தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ்க்கு சமைக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு நான் ப இது பண்ணும்போது அஞ்சு மெனு தான் நான் வந்து டிசைட் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீ பதினஞ்சு இருபது பேருக்குலாம் நீ ஒரு ஆளால் உன்னால் இப்போ அஞ்சு டிஷ் பண்ண முடியாது, ஸோ மூணு டிஷ்ஷாக இது பண்ணிக்க, செலக்டடாக பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, அவங்க சொன்னதும் கரெக்டாக தான் இருக்குது. ஒரு நாலஞ்சு பேர்னா டக்கு டக்குன்னு சமைச்சிருவேன். எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர்னா கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். ஸோ தனியாக நம்ம வேலை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டயர்டாகவும் ஃபீல் பண்ணுவோம். அதனால் என்னென்னா இன்றைக்கி சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம். தயிர் சாதம் அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்காக தயிர் சாதம் இல்லாமல் ப கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் ஒன்லி தயிர் சாதம் மட்டும் வச்சு கூட படைக்கலாம். ஒரு சாதம் இல்லைன்னா மூணு சாதம் இல்லைன்னா அஞ்சு சாதம்னு சிங்கிள் டிஜிட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஏழு கூட பண்ணுவாங்க சில பேர். பட் சுன் நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா சாம்பார், தயிர் சாதம், பொங்கல், அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் பிரியாணி, லெமன் ரைஸ், இதை நாலும் தான் வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் என் ஹஸ்பண்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, உன்னால் முடியலன்னா ரொம்ப டயர்டாயிடும், லாஸ்ட் மினிட் வரல வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பூஜை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ மூணு ரைஸை நல்லா பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால தான் த இப்போ பொங்கல், தயிர் சாம்பார் சாதம், தயிர் சாதம்னு பிளான் மாற்றிட்டேன். ஸோ டுவெல் ஓ கிளாக் போல் தான் நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். எதனாலனா எனக்கு ப்ளவுஸ் பீட்டு கொஞ்சம் கிடைக்கல, எக்ஸ்ட்ரா நிறைய பேர் வர மாதிரி இருந்துச்சு. சரி வாங்குறதுக்காக போனேன், அங்கேயே டைம் ஆகிடுச்சு. மார்னிங் தான் போய் வாங்க போனேன். ஃபைனலாக வந்து சாமி ரூமுக்கு பக்கத்துலேயே போன இயர் வந்து கிழக்கு முகம் நோக்கி வாசல்லேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து வர்றது மாதிரி பார்க்குற மாதிரி வச்சுருந்தேன். இந்த இயர் வந்து வடக்கு பார்த்து வச்சுருக்கேன். ஏன்னா போன தடவை அம்மன் வச்சு கும்பிட்டது வந்து கிழக்கு பார்த்து வைக்கும்போது பேக்கில் வந்து சப்போர்ட்டு கிடைக்காது, செவுரு இல்லாதனால கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன். ஏன்னா பாப்பா சின்ன பொண்ணு எதுவும் தள்ளி விட்டுருவாளோ அப்படிங்கிற ஒரு பயம். அதனால் இந்த தடவை கொஞ்சம் போன தடவை வைக்கும்போதே அதை இந்த தவறுகள் இல்லாத மாதிரி பார்த்துக்கணுன்னு. என் பூஜை ரூம் இப்படி தான் இருக்குது. என்னோடய குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிட்டேன். குலதெய்வ சொம்புலையும் வந்து பூ, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து பூ போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த லக்ஷ்மி குபேரருக்கு விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் முருகருக்கு விளக்கு ஏற்றிட்டேன். சாமிக்கு ஃபோட்டோக்கெல்லாம் நைட்டே பூ போட்டு வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து என் பொண்ணுகிட்ட தான் பூ கொடுத்து வைக்க சொன்னேன். ஸோ அழகாகவே வச்சுருந்தாங்க. ஸோ உள்ற வந்து எப்போவுமே நம்ம வெளியில் சாமி கும்பிட்டாலும் நம்ம பூஜை ரூம்லேயும் கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும். நிறைய பேர் அதை வந்து மறந்துடுறோம். பூஜை ரூம் வந்து இருக்கிற விளக்கை வெளியில் எடுத்து ஏற்றும் போது ஒரு விளக்காவது எரியணும், அதில் நடு விளக்கு கண்டிப்பாக இருக்கணும். சரி, இன்னொரு விளக்கு எனக்கு வெள்ளி விளக்கு இருந்ததுனால அதை வந்து நான் பூஜை ரூமில் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வெளியில் ஏற்றினேன். ஃபஸ்ட்டு வாசல் படியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டு உள்ள விளக்கு ஏற்றணும். இந்த தடவை கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கிற மாதிரி எதையும் மறந்துடாமலும் எதையும் விட்டுறாமலும் பார்த்துக்கணுங்கிறதுல ரொம்ப இதாக இருந்தேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு வருடங்கள்லேருந்து கற்றுக்கிறது தானே. லைஃப் is the lesson தான் சொல்லணும். பெரிய தத்துவம்லாம் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. உண்மையாகவே வந்து நம்ம ஒரு ஒரு தவறுகள் பண்ணும்போது தான் அடுத்தடுத்த வே நேரங்களில் இந்த தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கணுன்னு இந்த குலதெய்வத்துக்கு முன்னாடி போட்டிருக்க கோலத்தை வந்து என் பொண்ணு, பெரிய பொண்ணு தான் ஸ்டென்சில்ஸ் வச்சு போட்டாங்க. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, எப்போவுமே பெண் பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் நம்ம அம்மாக்கள் பண்ணுற வேலைகளை பார்த்து தான் குழந்தைங்க கற்றுக்குவாங்க. நான் எங்கள் அம்மாட்டேருந்து கோலம்லாம் கற்றுக்கிட்டேன். ரொம்ப இல்லைனாலும் ஓரளவு கோலம் போட தெரியுதுன்னா இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா அழகாக போடுவாங்க. அதை பார்த்து வளர்ந்தனால நானும் நல்லா போடணுன்றது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்துருச்சு. அது மாதிரி இப்போ நம்ம பண்ணுற விஷயங்களை பிள்ளைங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சமாவது ட்ரை பண்ணுவாங்கங்கிறது என்னோட நம்பிக்கை. அதனால மேக்ஸிமம் என் பசங்க இருக்கும்போதே சாமியெல்லாம் வீட்டுக்கு அழைக்கணுங்கிறதுக்காக தான் அவசர அவசரமாக பசங்க வந்து ஸ்கூல் கிளம்புறதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே அம்மனை அழைச்சேன். கொஞ்சம் லேட்டாக கூட பண்ணியிருக்கலாம். பட் அதை எப்படி அழைக்கிறேன், என்ன முறைகள் எல்லாமே அவங்களும் தெரிஞ்சுக்கணும். படிப்பு மட்டும் உலகம் இல்லை, நம்ம வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுக்கணும், எப்படி சாமி பூஜை எப்படி பண்ணணும், எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த விஷயங்களை இது பண்ணணுங்கிறத குழந்தைங்க பார்த்துக்கிட்டாலே அவங்க கற்றுக்குவாங்கங்கிறதான் என்னோட நம்பிக்கை. ஃபைனலாக புத்தா ஏரியாவிலையும் லைட்டிங் எல்லாம் போட்டாச்சு. இப்படி தான் என்னோடய ஹாலில் நான் வந்து அம்மனை செட் பண்ணியிருக்கேன். வடக்கு பார்த்து இருக்கிற மாதிரி அன்றைக்கி ஃபுல்லாகவே சாமி பாட்டு வந்து ச ஒழிச்சிட்டு இருக்க மாதிரியே டிவியில் ஆன் பண்ணி விட்டுட்டேன். நான் வந்து பூஜை பண்ண நேரம் போக மீதி நேரங்களில் இடையில இடையில காலையில் ஒரு பூஜை பண்ணணும், மத்தியானம் ஒரு பூஜை பண்ணணும், அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஸ்பெஷல் பூஜை, இந்த மாதிரி தான் பார்த்துட்டேன். ஸோ ஹாலோட அமைப்பு இப்படி தான் இருக்குது. வ வடக்கு பார்த்து இருக்கிற மாதிரி சாமியை வச்சு நான் வச்சதுனால எனக்கு கொஞ்சம் ஸ்பேசியஸாகவும் இருந்துச்சு. அட் the same time வந்து அம்மனுக்கும் ஒரு சப்போர்ட் இருந்த மாதிரி இருந்துச்சு. எப்படி என்னோட அம்மன் அலங்காரம் இருக்குங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணும்போது தான் எனக்கும் அடுத்தடுத்து நான் என்ன அப்கிரேட் பண்ணிக்கலாம், தவறுகள் இருந்தாலும் சொல்லுங்கள், அதை மா இது பண்ணிக்க பார்க்குறேன். அதே மாதிரி என்ன மாற்றலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ அதாவது சாமிக்கு பேக் சைடில் வந்து நான் வந்து ஒரு ஸ்க்ரீன் வந்து போட்டுட்டேன். ஏன்னா பின்னாடி இப்போ ஸ்கெட்சு கிரையான்ஸ் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பிரசாதம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொங்கலும் சாம்பார் சாதமும் இறக்கி வச்சுட்டேன். ஃபைனலாக தயிர் சாதத்துக்கு தாளிச்சிட்டு இருக்கேன். எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இஞ்சி பச்சை மிளகாலாம் பொடிசாக நறுக்கி போட்டு ஒரே ஒரு கேரட்டை வந்து பொடிசாக நறுக்கி அதையும் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய சேர்க்கணும். அப்புறம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் நல்லா வதக்கிடணும். வதக்கும் போது அடுப்பை எப்போவுமே ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்கணும்னா சில பொருட்கள் கருக ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் சிம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் காஞ்ச பிறகு சிம் ஃப்ளேமில் வச்சு பண்ண ஆரம்பித்தோன்னா கொஞ்சம் வதங்கவும் டைம் இருக்கும். அது அதே நேரத்தில் வந்து அடி பிடிக்காமல் மேக்ஸிமம் பார்த்துக்க பார்க்கலாம். இப்போ கொத்தமல்லி தூவிட்டேன். தயிரை தாளிச்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து சாதம் விசில் வந்து இருக்குது. அதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா பால் விட்டு நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த க தாளிப்பை சேர்க்க போகிறேன். எவ்வளோ பால் நல்லா தே கன்சிஸ்டன்சி தேவையோ அவ்வளோ பால் ஊற்றி காய்ச்சின பாலை ஊற்றி அந்த குக்கர்லேருந்து வெந்த சாதத்தில் ஊற்றி உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு பால் ஊற்றி கிளறி வச்சிட்டிங்கன்னா அப்புறமா அந்த தாளித்த தயிரை எடுத்து பொறுமையாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் இருந்த த தயிரையும் தண்ணியில் கொஞ்சம் கலந்து சேர்த்துட்டேன். தயிர் சாதம் எப்போவுமே தலை தலைன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சிட்டதுனால அப்படி இருந்தும் பூஜை நேரத்தில் கொஞ்சமாக இறுகிருச்சு. அப்புறம் திரும்ப பால் காய வச்சு ஊற்றி கொஞ்சம் கிளறிக்கிட்டேன். ஃபைனலாக பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி ரேஞ்சிலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ சாமிக்கு இப்போ நான் சமைச்ச சாதங்கள்லாம் படைச்சிட்டேன். சாம்பார் சாதம், தை இது பொங்கல், தயிர் சாதம் அப்படின்னு சாமிக்கு முன்னாடி இருக்கிற விளக்கெல்லாம் ஃபஸ்ட் ஏற்றி வச்சிட்டேன். முதல்ல வாசலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு முன்னாடி இருக்கிற விளக்குகளை ஏற்றிட்டு சுமங்கலி பெண்களுக்கு என்னென்ன வச்சு கொடுக்கணுமோ அதெல்லாம் சாமி முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டேன். சாமிக்கு முன்னாடி அந்த சின்ன கலச சொம்பு இருக்கு இல்லையா, நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சோம் இல்லையா, அதை நம்ம எங்கே பூஜை பண்ணுறோமோ அதை இறக்கி வச்சுட்டு கீழே அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் வீட்டில் இருக்கிற ப பணம், ஜுவல்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு முதல்ல நம்ம சுமங்கலி பெண்கள் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அந்த பூஜை பண்ணாலும் நல்லதான், இல்லை அவங்க வந்த பிறகு பண்ணாலும் நல்லதான். எப்போவுமே நான் வெள்ளிக்கிழமைகளில் நூற்றி எட்டு அம்மன் நூற்றி எட்டு போட்டு நான் அந்த காயின் ஃபைவ் ருபீஸ் காயின் வச்சு அர்ச்சனை பண்ணுவேன். அதே மாதிரி இன்றைக்கும் பண்ணேன். நான் ஃபைவ் ருபீஸ் காயின் வச்சு அர்ச்சனை பண்ணேன். இப்போ வந்து கனகதாரா சூத்திரம், லலிதா சகஸ்ரநாமம்லாம் டிவியில் ஒழிச்சிட்டே இருக்குது. அதை வச்சுட்டு நான் முதல்ல பூவால் அர்ச்சனை பண்ணேன், அப்புறம் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் ருபீஸ் காயின் வச்சு பண்ணேன். இதெல்லாம் வந்து ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் எல்லோரும் வர ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம அம்மனை தனியாக நல்லா வந்து சாமி திருப்தியாக கும்பிட்டுக்கணும். ஏன்னா மற்றவங்க வந்துட்டாங்கன்னா அவங்கள கவனிக்க தான் நமக்கு நேரம் சரியாக இருக்கும். அவங்கள வச்சுக்கிட்டு நம்ம பூஜையோ ஏதோ பண்ணோன்னா அவங்கள சரியாக ரிசீவ் பண்ணவோ அவங்களுக்கு தேவையானதை பண்ணவோ முடியாதுங்கிறதுக்காக கொஞ்சம் திருப்தியாக சாமி கும்பிடணுங்கிறதுக்காக நான் ஃபைவ் ஓ கிளாக்கே ஆரம்பிச்சிட்டேன். ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் உட்காந்துட்டேன். ஃபைவ் ஓ கிளாக் எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே நான் எல்லாமே முடித்த பிறகு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த ஜுவல்ஸு, அதுக்கப்புறம் என்னிட்ட இருந்த மணிஸ் எல்லாம் வந்து ஒரு தட்டில் நல்லா சுற்றி வச்சுட்டு கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் உங்களுக்கு சோழி, இதெல்லாம். இதில் எனக்கு நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போதே அந்த அம்மனோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்துச்சுங்கிறத ரெண்டு விஷயங்கள் மூலியமாக நான் உணர்ந்தேன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக நான் அந்த காயின் தட்டில் இதில் பணத்தட்டில் வந்து பணம் பறக்குதுங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிடும்போது ஒரு அம்மன் ஃபேஸ் வாங்கியிருந்தேன். அந்த அம்மன் ஃபேஸை வந்து பறக்குதேங்கிறதுக்காக எடுத்து வச்சேன் பாருங்க.
அதுலேயே காயின் அபிஷேகம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அம்மனோட ஃபேஸுக்கு கீழே அப்படியே காயின் பக்கத்துலேயே மெதுவாக போட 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 கொஞ்சம் கொஞ்சமாக நூற்றி எட்டு காயின் போட்டு முடிச்சுட்டு பார்த்தா அம்மன் ஃபேஸுக்கு கீழே உடம்பு ஃபுல்லாக காயினால் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அம்மன் ஃபேஸுக்கு மேலேயும் கீழே ஃபுல்லாக வந்து உடம்பெல்லாம் காயினாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு பாசிட்டிவ் சைன். இன்னொன்று, நான் நல்லா சாமி கும்பிட்டுட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நூற்றி எட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே மூணு சாதம் வச்சுருந்தேன். அந்த மூணு சாதத்தில் ஒரு சாதத்தில் கூட ஒரு பெரிய ஈ வந்து உட்காந்துச்சு. அது எதில் உட்காந்துச்சுன்னா அதுதான் பெரிய இதுவே. அம்மனுக்கு தயிர் சாதம் தான் பிடிக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? மற்ற மூணு ரெண்டு சாதத்துலேயும் உட்காரல, பொங்கல்லையும் உட்காரல, சாம்பார் சாதத்துலேயும் உட்காரல. அந்த சாம் அம்மன் முன்னாடி வச்சுருந்த சாதத்தில் தயிர் சாதத்தில் மட்டும் ஒரு பெரிய ஈ, அவ்வளோ பெரிய ஈன்னு பார்த்ததே கிடையாதுன்னு தான் சொல்லணும் இவ்வளோ நாளில். அவ்வளோ பெரிய ஈ வந்து ஒரு ஒரே ஒரு சாதத்தை எடுத்துகிட்டு போணுச்சு. எனக்கு ரொம்ப அம்மனே வந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி நான் சாமி கும்பிட்டு முடிக்கிறேன். கரெக்டாக நான் washing machine front load order பண்ணியிருந்தேன். அதை டெலிவரி பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. நம்ம எதையுமே உண்மையாகவே பாசிட்டிவாக ரொம்ப இதாக யோசித்தோன்னா நமக்கு நடக்கிற விஷயங்களும் ஒன்று ஒன்று பாசிட்டிவ். ஆக்சுவலாக இது வந்து ம நான் மறுநாள் தான் டெலிவரின்னு சொல்லியிருந்தாங்க. திடீர்னு ஃபோன் பண்ணி இல்லை டெலிவரி இன்றைக்கே கொடுத்துட்றோன்னு. ஸோ இப்போ சுமங்கலி பெண்கள்லாம் ஆறரை மணிக்கு மேலே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆக்சுவலாக டியூஷன் எடுக்கிற பசங்களோட பேரண்ட்ஸை தான் நான் கூப்பிட்டேன். வெளியிலேருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்கவுங்க வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறதுனால ஸோ அடுத்தடுத்த நாள் வரேன்ட்டாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு கொடுத்துட்டு ப்ளவுஸ் பிட்டு கண்ணாடி சீப்பு வளையல் இதெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அவங்க எனக்கு குங்குமம் வைக்க போகிற மாதிரியும் நான் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் இதெல்லாம் வைக்கிற மாதிரியும் பண்ணேன். இதுதான் வந்து முறையாக இது பண்ணுறது. அவங்க சுமங்கலிகளுக்கு அவங்களுக்கு அதே மாதிரி சாதம்லாம் வச்சு கொடுத்து அங்கேயே சாப்பிட்டாங்க. ஸோ திருப்தியாக இப்படி தான் வந்து நான் என்னோடய வரலட்சுமி பூஜையை நான் இது பண்ணேன். வந்தவங்க எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்கன்னு தான் சொல்லணும். இப்படி தனியாக இது பண்ணியிருக்கீங்களே, டெக்கரேஷனும் பண்ணிவிட்டு பிரசாதம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருந்திருக்குன்னு. ஆனால் உண்மையாகவே சொல்லணும், ஃபஸ்ட்டு நான் இருந்த டயர்டுக்கு நான் பண்ணுவேனான்னு நினச்சேன். யாராவது பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். சின்ன சொம்பில் கூட ஆரம்பிக்கலாம். இப்படி தான் எடுத்தோடனே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சொம்பில் ஒரு தேங்காய் வச்சு மஞ்சள் கயிறு வச்சு கூட படைச்சு பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this videos friends.